Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நீண்ட நாட்கள் ஆன மாதிரி ஃபீலிங்.
ஆமாம் சார். ம்
அதான் ஒரு ரெண்டு வாரம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
தமிழக வெற்றி கழகத்திலிருந்து துணை பொதுச் செயலாளர் சி டி நிர்மல்குமார் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் சொன்ன நிறைய விஷயங்கள்ல மிக முக்கியமான விஷயம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்றத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு.
ம்
குறிப்பாக இது தலைவர் உங்க தலைவர் சொன்ன மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் தலைவர் சொன்னதாகவே எடுத்துக்குங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா இப்போ சமீப காலங்களில் அதிகமாக பேசப்படுற விஷயம் அதிமுக பாஜக கூட்டணியில கடைசி நேரத்தில் தவெகவும் வந்து சேரும், சேர்க்கப்படும் அப்படின்னு பல விதங்கள்ல அது சொல்லப்படுது.
ம்
இந்த துணை பொதுச் செயலாளருடைய அந்த பிரஸ் மீட் மூலியமாக அது முறியடிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லணுமா, இல்லை இந்த செய்தியை அவர் வந்து கடத்திட்டாருன்னு சொல்லலாமா? இது வந்து மக்களுக்கு வந்து கடத்திட்டாருன்னு சொல்லலாம்.
அரசியல் எதிரியோடையும் கொள்கை எதிரியோடையும் நம்ம எப்பயுமே கூட்டணி போகலன்றதுல ஆரம்பத்திலேருந்து ரொம்ப தீர்க்கமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள், சில அரசியல் புரோக்கர்கள், சில அரசியல்வாதிகள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. பிஜேபியுடன் விஜய் சென்று விடுவார் என்பது மாதிரியும், இன்னும் சில பேர் வந்து பிஜேபி தான் விஜய் இயக்குதுன்ற மாதிரியும் பல நபர்கள் வந்து இவர்களுக்கு தேவையான பெயிண்ட்டை கொண்டு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ பெயிண்ட் அடிச்ச எல்லாத்துக்கும் செருப்பு அடிச்ச மாதிரி, செருப்பு எடுத்து அடிச்ச மாதிரி மூடிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு, என் கட்சி ரொம்ப தெளிவாக இருக்கிறோம், பிஜேபியோட கூட்டணி போகலை அப்படின்றத தலைவர் சொல்லி தான் இவர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு நிர்மல் அவர்கள் சொல்லியிருக்காருன்னா விஜய் அவர்கள் சொல்லாமல் சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுன்னும் பொழுது, காலங்காலமாக ஏமாற்றி கொண்டிருந்த திமுக அதிமுக சிறுபான்மை மக்களை நம்ப வச்சு நம்ப வச்சு முதுகில் குத்துன உங்களுக்கு இனிமேட்டு இங்கே இடம் இல்லை. நான் பட்டவத்தமாக ப சொல்கிறேன், அரசியல் களமாக இருக்கட்டும் அல்லது வந்து மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், சிறுபான்மை மக்களுக்காக நிச்சயமாக நான் நிற்பேன் என்பதை விஜய் அவர்கள் மீண்டும் ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. குறிப்பாக பிஜேபி கைக்கூலிகள் இருப்பாங்கல்ல, ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொன்னாங்கல்ல, ஆமாண்டா நான் ஜோசப் விஜய் தாண்டா, சிறுபான்மை மக்களுக்காக நான் தாண்டா நிற்க போகிறேன், என் மக்களுக்கு நான் நிற்கிறேன்டா, நீ பார்த்துக்கடான்னு சொல்லிட்டாரு. இப்போ பேசினாலாம் நீ வந்து மல்லாந்து படுத்துட்டு எச்சி துப்புவியோ, குப்புறப்படுத்திட்டு எச்சி துப்பியோ, துப்பிக்க நீயே, ஏன்னா எங்களுக்கு துப்புறதுக்கு வேறு வேலை இல்லை, நாங்கள் நிறைய வேலை இருக்குங்க, நாங்கள் அதை பார்க்குறோன்ற மாதிரியான ஒரு கிளியர் கட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட். அப்போ இது எப்படின்னாக்கா திமுகவிற்கு சரி அதிமுகவுக்கும் மேலும் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா விஜய் அவர்கள் பிஜேபியோட வந்துடுவார்ன்ற மாதிரி நரேட்டிவ் செட் பண்ணி கொண்டு போயிட்டாக்கா சிறுபான்மை ஓட்டு நம்ம கிடைச்சிரும், அதனால் நம்ம ஜெயிச்சிடலாம்னு ஒரு கண்ணு பண்ணிட்டு இருக்க நபர்களுக்கும், விஜய் அவர்கள் வந்து பிஜேபியோடு போகாமல் அதிமுக அலையன்ஸ்குள்ளே போகாமல் தனிச்சு நிற்கும் பொழுது நிச்சயமாக பெரும்பான்மையோடு ஜெயிச்சு நம்ம வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இல்லைன்றதை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் உறுதிப்பட ஒரு செய்தியாக தெரியுது. அப்போது பெரும்பான்மையோடு நம்ம ஆட்சி அமைப்பதற்கு vijay அவர்கள் தனித்து நிற்பது என்பது நம்ம வந்து ஆட்சி அமைப்பதற்கு முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்தும், இது நமக்கு பேராபத்துன்றதை அவங்க தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பேராபத்தாய் விளங்கக்கூடிய திமுக கூடயும் மிக பேராபத்தாய் விளங்கக்கூடிய பிஜேபி கூடயும் நான் கூட்டணி வைக்கலன்றதை பட்டவத்தமாக சொல்லிட்டார் இல்லையா? இப்போ இதற்கு மேலே வந்து பிஜேபி தன்னுடைய நிலைப்பாட்டை வேற மாதிரி எடுக்கும்.
ம்.
vijay அவர்களுக்கு மேற்கொண்டு நெருக்கடி ஏற்படுத்துவது, மறுபடியும் மறுபடியும் ஜோசப் விஜய்னு சொல்ல வைப்பது, இது போகிற விஷயத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க. நான் தான் சொல்லிட்டேன், ஆமாண்டா நான் ஜோசப் விஜய்னு சொல்லிட்டாரு, முடிஞ்சு போச்சா, என் மக்களுக்காக நான் நிற்கிறேன்டாரு. இப்போ இது இன்னும் ஈஸி பாருங்க. ஆமாம், நான் சிறுபான்மையினர், நான் சிறுபான்மை மக்களுக்காக நான் நிற்கிறேன். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், இந்த பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கோம். நான் இதை இப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை, நம்ம இந்தியா வரைக்கும் வேணாம், தமிழ்நாடு வரைக்கும் வச்சுப்போமே. தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களும் இல்லை, வெளியேறாங்க, கிறிஸ்டினும் இல்லை, இவங்க நம்மளை அடிச்சுட்டு வெளியேறாங்கன்னு வச்சுங்களேன். இங்கே இருக்க ஒட்டுமொத்த ஹிந்துக்களை ஹிந்துக்கள்னு பிஜேபி சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? இல்லை திமுக சொல்லுன்னு நினைக்கிறீங்களா? எப்படி தெரியுமா சொல்லுவான்? நீ செட்டியார், நீ முதலியார், நீ பல்ல, நீ பறையன், நீ கோனாறு, இப்படின்னு பிரித்து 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 இதில் நாங்கள் தான் பெரும்பான்மைன்னு ஒரு கூட்டம், ஒரு சமூகம் வரும். எந்த சமூகம் வரும்னு உங்களுக்கு தெரியும். அவன் நான் தான் பெரும்பான்மைன்னு, நீ எல்லாம் சிறுபான்மைன்னு சொல்லுவான். புரிஞ்சா உங்களுக்கு? இப்போது இதுக்குள்ளே இப்படி ஒரு அரசியல் நடக்கும். அப்போது இந்த இடத்துல சிறுபான்மை இனத்தை சார்ந்த நானே சிறுபான்மை மக்களுக்காக நிற்கிறேன்றதை vijay பட்டவத்தமாக சொல்லி இந்த ஒரு செய்தி என்பது இனி இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அடுத்த தளத்தை நோக்கி நகர்த்த போகும் பொழுது இது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா, உறுதி உறுதிப்பட தெரிஞ்சிருச்சு. இப்போ எஸ்டிபிஐக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, போகலை, இப்போ நம்ம vijay கூட போகலாம். அப்போ எஸ்டிபிஐ இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்பும் தொடர்ச்சியாக நீங்கள் நல்லா பாருங்கள். அண்ணன் ராமதாஸ் அவர்கள், ஐயா ராமதாஸ் வந்து எங்கே போகிறான்ற பொறுத்து தான் மாறும். ராமதாஸ்க்கு பிஜேபியோட போகிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி அப்பன் பிள்ளை சண்டையே வர தேவையில்லையே. யாராக இருந்தாலும் ஏற்கனவே ஒரு கட்டுமரம் கடலில் இருக்க, அந்த கடலில் தூக்கி போட்டுன்னு சொன்னாரா? கட்டுங்களா? யாராக இருந்தால்
அப்படிலாம் சொல்ல, கடல்ல தூக்கி போட்டுருவோம் தான் சொன்னாரு.
கடல்லனா இப்போ ஏற்கனவே ஒரு கட்டுமரம் மிதந்துக்கிட்டு இருக்கு, நீயும் கடலில் தான் போகணும்.
கடல்ல நிறைய கட்டுமரம் மிதக்குது.
ஒரே கட்டுமரம் தான், புரியுதுங்களா? தமிழர்களே தமிழர்களே அந்த கட்டுமரத்தை தான் சொல்கிறாரு. அப்போ அந்த மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணும்பொழுது ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமா வந்து நான் வேணாம், நம்ம ஏன் அவரை பற்றி பேசிட்டு விடுங்க, ஒரு மாதிரி சலிப்பாகி போச்சு எனக்கெல்லாம்.
ஏன் என்ன அவர் என்ன பண்ணாரு?
என்னதான் பண்ணலை.
அவரை பத்தி ஏன் என்ன சலிப்பாகுது? அவரை பத்தி பேசுற என்ன சலிப்பு?
இல்லை, நீங்கள் ஒரு தலைவன் முன்னாடி வந்து ஒரு செய்தியை கொடுக்குறாரு பேசுறாருன்னா நம்ம வந்து ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அண்ணன் திருமா பேசினாலும் இன்டெலெக்சுவலாக இருக்கும், ஒரு விஷயத்துக்கு ஸ்ட்ராங்காக நிற்பான்றதெல்லாம் போயிட்டு இப்போ அண்ணன் திரும்ப ப்ரெஸ் மீட்னால என்னப்பா திமுக ஆதரவாக தான் பேசியிருப்பார் அவ்வளோதானே அப்படின்னு சிம்பிளாக எல்லா மக்களும் சொல்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டார் இல்லையா? அது உள்ளபடி வருத்தமாக இருக்குது. அதை வந்து அவர் திருத்துறாரா இல்லையோ சார், மக்கள் சூஸ் பண்ணுறான், மக்கள் யாரை டிசைட் பண்ணுறான். திமுக அதிமுக எவ்வளோ பெரிய வந்து அவங்க கனவுகளை சிதைத்திருக்கிறது. இந்த பக்கம் உதயநிதி கனவையும் இந்த பக்கம்
நீங்க அதிமுகவையும் சேர்த்து பேசுறீங்க. அவங்க பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்
இப்பயும் அதிமுக பாஜக கூட்டணியில் நாங்க வரமாட்டோம்லாம் சொல்லல.
ம் ம்
பொள்ளாச்சி விவகாரத்துல கூட அதிமுகவே அவர் வந்து எதுவுமே சொல்லலை அப்படின்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்கு vijay மேல இந்த விவகாரத்துல, பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்துல.
வந்த தீர்ப்பே வந்து காலதாமதமாக வந்த தீர்ப்பு வந்து அதுவே சரியில்லைன்ற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. தொண்ணூறு நாட்குள்ள விசாரணை செய்து நீங்கள் பதிவு பண்ணுவது தேவையாக இருக்கிறதுன்ற ரெண்டு விஷயம் பதிவு பண்ணியிருக்கிறார். நீங்கள் பொள்ளாச்சியை மட்டும் நம்ம அதிமுக மட்டும் சொல்ல முடியாது. இன்றைக்கு இந்த பொள்ளாச்சி தீர்ப்பு வந்ததே, அந்த நீதிபதி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு தொடர்ச்சியாக அந்த நாலு வருஷம் இந்த திமுக ஆட்சியில் பெண்கள் மீதான குழந்தைகள் மீதான பாலியல் அத்துமீறல் இருக்கு இல்லையா, இந்த சூழல்ல இந்த இதவர்களுக்கு சாதகமாக ஏதாவது தீர்ப்பு வழங்கப்பட்டால் இதை மேற்கோள் காட்டி அடுத்தடுத்த காலகட்டங்களில் இது போல விடுதலை ஆவதற்கான ஒரு வழிவகை செய்வார்கள். ஜாஃபர் சாதிக் அப்படித்தான் வந்தான், போதைப் பொருள் விவகாரத்தில் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு வச்சதை வச்சு தான் வந்தான்ற பொழுது அப்போ திமுக நடக்கக்கூடிய அட்ராசிட்டியும் பார்த்துட்டு தான் ஒரு தீர்ப்பு. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாலிடான ஒரு எவிடன்ஸ் இருக்குது. இப்போது இந்த தீர்ப்பு வந்த பொழுது இந்த தீர்ப்பை கொண்டாடுவதை விட ஞானசேகர் போன்ற இந்த வழக்குகள் எப்போ சிபிஐக்கு மாற்றப்படும் தானே எல்லாமே பேசுகிறோம். அதை பற்றி பேசுங்கன்னு சொன்னால் முதலமைச்சர் அதை பற்றி பேசாமல் இந்த குரங்கு பொம்மை என்ன வேலைன்ற மாதிரி கண்ணாடியை பார்த்து அவராக பேசிட்டு உட்காந்துருக்கிறாரு. பார்த்தீங்களா இல்லையா?
எதுல
எல்லாத்துலேயும் தான் இந்த இந்த தீர்ப்பு வாங்க கிடைச்சதுக்கு நாங்கள் தான் காரணம், பட்டாசு வெடிச்சு கொண்டாட்டி கிடக்காங்களா பயங்கரமாக, ஏண்டா உன் ஆட்சியில் இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அதை நீ செய்ப்பா அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க, அதை விட்டு நீ அதை பற்றியே பேசுகிறீங்களே அப்படின்ட்டு. அப்போ அவரை வந்து காரி துப்புறாராம், வெக்கி தலை குனி எட்டும்னு. அதான் சொன்னேன், வெக்கி தலைவன் அவரை சொல்கிறீங்களே, கண்ணாடியை பார்த்து ஏன் பேசுகிறீங்க, நல்லா இல்லை, உங்கள் வயசுக்கு இந்த மாதிரி கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்காதீங்க, நீங்கள் பொது வழியில் வந்து வேறு மாதிரி செய்யுங்கன்னு சொல்கிறோம். இது வந்து உள்ளபடி இப்போ விஜய் கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, குறிப்பாக சிறுபான்மை மக்களுக்கும் சரி தலித் மக்களுக்கும் ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இஸ்லாமியர்களை விடுதலை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் எதிராக போய் நாலு முறை அஃபிடவிட் போட்டதாக இருக்கட்டும், வக்பு போர்டு சொத்துக்காக பார்த்தீங்கன்னா நீ சட்டமன்றத்தில் பேசுகிற, நாடாளுமன்றத்தில் பேசுகிற, கோர்ட்டுக்கு போய் வந்து திமுக சார்பாக ஃபைல் பண்ணியானா பண்ணல, அந்த கட்சி சார்பாக ஃபைல் பண்ணியானா பண்ணலை, இப்போ tvk சார்பாக ஃபைல் பண்ணது உங்களுக்கு அந்த எவிடன்ஸ் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். இப்போது நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம், பேசுகிறோம், அதை வந்து செயல்றோம் செய்கிறோம். ஆனால் நீ என்ன செய்யறேன்னா நான் பேசினேன் பேசினேன்னு சொல்கிறேன். நீ நடு வீட்டில் உட்காந்து பேசினாலும் சரி, நாடாளுமன்றத்தில் உட்காந்து பேசினாலும் சரி, சட்டமன்றத்தில் உட்காந்து பேசினாலும் சரி, நீ இப்படி பேசிட்டேன்னு சொல்லி நீதிபதி வந்து தீர்ப்பு கொடுக்க போறாரா? கோர்ட்டுக்கு வந்தால் தான் வழக்கு, அங்கே வந்தால் தான் தீர்ப்பு வருமே தவிர நீ பேசினதை வச்சு தீர்ப்பு கொடுக்க போறனும் பொழுது நம்மளை ஏமாற்றுவது வேலைக்காக வந்து திமுக வந்து இந்த மாதிரி நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் பேசினே தவிர உண்மையாக இஸ்லாமிய மக்களுக்காக வக்போர்டு சொத்துக்காகவும் திமுக நிற்கவில்லை என்பதுதான் உண்மையான.
நீ எப்படி சொல்றீங்க? ஆனா உண்மையிலே வந்து அவர் பேரணி ஸ்டார்ட் பண்ண உடனே தானே அங்க வந்து அங்க இது நிறுத்தினது, இந்தியா பாகிஸ்தான் போற நிறுத்தினதே அப்படிதானே?
ம் ஆ அது வேணா நான் ஒத்துக்கிறேன் சார். இவர் பேரணி ஸ்டார்ட் பண்ணதுனால தான் அங்கே போகிற நிப்பாட்டினாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த பக்கமும் சொல்கிறாங்க, எடப்பாடி பிறந்தநாள் கொண்டாடுவதற்காகத்தான் வந்து இந்தியா பாகிஸ்தான், புரியுதுங்களா?
ஆமா, நிறுத்தினதும் உண்மை.
ரெண்டு கூடாரத்தில்
ஆக பெரும் தலைவர்கள் ரெண்டு பேரால தான் நம்ம பெருமைப்படணும். தமிழக தலைவர்களால தான் இது வந்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது.
த தமிழக தலைவரோட இப்படி கிறுக்கு பையில கூட வச்சுட்டு இருக்கிறது பெருமைப்படுற விஷயமா? நம்ம அதை தான் பார்க்கணும். ஏன்னா
இல்லை, அது எவ்வளோ பெரிய அபத்தமான விஷயம். நம்ம சிரிச்சு சொன்னா கூட கருணாஸ் அவர்களா இருக்கட்டும், இல்லை இன்னொரு அந்த பக்கம் பேசுற ஆளா இருக்கட்டும்,
ஆ வைத்தியலிங்கம், அது வைத்தியலிங்கமா? வைத்தியலிங்கம் இல்லை, அவர் யாரு?
மைத்ரேயனா இல்லை, அவர் எக்ஸாக்டா ஒரு நேம் யாருன்றதை கவனிக்கல.
ஆஹா ம் ம்
இப்படி இப்படியெல்லாம் கூட சொல்ல முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதனால தான் கேட்டேன்.
இல்லை, இப்படிலாம் ஒரு பொல பொழைக்க சொல்லுதான் இன்னொரு கேள்வி வருது இல்லை. கூவத்தூர் கொப்பளத்தை பற்றி தான் நீங்கள் சொல்கிறீங்க.
லொடுக்கு பண்ணி தானே சார்?
கருணாஸ்.
ஆ, அந்த கருணாஸ் தான். கருணாஸ்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு நம்ம பேசியிருக்கோம். ஏன்னா நான் பல்லு விளக்கிற கேப்பில் நாங்கள்லாம் கொலை பண்ணுவோம், போலீஸ் அடிச்சுட்டு ஓடாத கல்லெடுத்து அடிச்சுட்டு நில்லு அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு நபராகத்தான் இருக்கிற பொழுது சாதி வெறியோடையும் சமூகத்துக்குள்ளே கொலை செய்வதை பற்றி பேசுவேன்னு சொல்வதெல்லாம் பெருசாக இன்றைக்கி வந்து மீடியா எடுத்து மாறி மாறி போட்டு ஸ்டாலினால தான் இந்த போர் நிற்கப்பட்டதுன்னு சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அதை கேட்டுட்டு திமுக கூப்பிட்டீங்க, கண்டிச்சிருக்கணுமா கண்டிச்சிருக்கூடாதா? போகிற போக்கில் பேசி விட்டு போகிறேன்.
அதை ஏன் கண்டிக்கணும்?
ஓஹோ, கண்டிக்க மாட்டேன்.
அதை ஏன் கண்டிக்கணும்?
அப்போ உன்னாலதான் போர் நின்றுச்சு நம்புறியா?
ஒரு பத்து பேர் நம்புவாங்கல்ல, அதை போய் கண்டிச்சா ஓ இல்ல போலன்றது உருவாக்கிடக்கூடாது சார். அதை அப்படிலாம் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது.
கிறுக்கு போய் ஊர்ல கேன போய் நாட்டாமன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி இருக்கு நீங்க இந்த சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தா. இது என்ன சொல்றது இது?
எவ்வளவோ ஸ்டாப் பண்ணல, இதை ஸ்டாப் பண்ணி என்ன பண்ண போறோம்?
இல்லை, இவர் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னது ட்ரம்ப்புக்கு தெரியுமா, இல்லை மோடிக்கு தெரியுமா, பாகிஸ்தானுக்கு தெரியுமா? எதை பற்றியும் கவலை இல்லைல்ல. நாலு கிலோமீட்டர் நடந்தாக்கா ஆ
சொன்னதை விடுங்க, இங்க பேரணி ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு முதல்ல அவங்களுக்கு தெரியுமான்னு தெரியலையே.
உன்னை யாருன்னு தெரியுமா? முதல்ல நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், ஸ்டாலினை யாருன்னு யாருக்காவது பாகிஸ்தானில் தெரியுமா?
பாகிஸ்தான் இல்லையா?
ஆ, பாகிஸ்தானை விடுங்க, அண்டை மாநிலத்தில் தெரியுமா?
ஏன் தெரியாது? நல்லா தெரியும்.
ரெண்டு ஸ்டேட்டில் தெரியும் சார். இந்த சனாதனத்தை குறித்து பேசும்பொழுது உதயநிதியோட அப்பான்னு சொல்லி தெரிஞ்சு ஃபோட்டோ வச்சு ஒரு மாதிரி அடிச்சுட்டு இருந்தாங்க. கர்நாடகாவில் தண்ணி கேட்கும்போது தர்ப்பணம் பண்ணாங்க, அவங்களுக்கு தெரியும். அதை தாண்டி வேறு யாருக்கு தெரியும்? உத்தரப்பிரதேச போய் ஸ்டாலின் யாருன்னு கேளுங்க, சொல்லுவாங்களா? நான் கேட்குறேன், சுத்தமாக தெரியாது சார். நீங்கள் உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டிலே இன்னும் குக்கிராமத்தில் போய் கேட்டால் ஸ்டாலினை தெரில.
இதுதான் அநியாயம்.
அநியாயன்றீங்களா?
இதெல்லாம் அநியாயம்.
பந்தயம் வச்சுக்கலாமா?
அதெல்லாம் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். நீங்கள் வேணால் வாங்க, எத்தனை பேருக்கு ஸ்டாலின் என்னன்னு தெரியுதுன்னு சொல்லி கேளுங்க பார்ப்போம். கேட்கலாம் சார், சீரியஸாக ஸ்டாலினை கேளுங்க, உதயநிதி காமிச்சு கேளுங்க, ரெண்டு பேரும் என்னவா தெரியுதுன்றதை நம்ம பார்ப்போம். இதெல்லாம் வந்து சரி விடுங்க, வேறு ஏதாவது பேசுவோம். ம் ம்
இல்லை, இது இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த நெரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இல்லையா? நம்ம மீண்டும் அதே இடத்துக்கு தான் வரோம்.
ம்
இந்த அதிமுக கூட்டணிக்கு மீண்டும் இல்லை அதிமுக கூட்டணியை அவர் வந்து இது பண்ணிட்டாரு, மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற இடத்துல இருந்து இப்போ நகர்ந்து நாங்கள் தனியாக தான் இருக்க போகிறோம், இந்த கூட்டணிக்குள்ளார வரல அப்படின்ற அந்த விஷயம், அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது உள்ளபடியே தவெக தொண்டர்களுக்கு என்ன மாதிரியான செய்தி அது?
ம் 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 கொடுங்கோல் கொடுங்கோல் ஆட்சியாளர்களோடு விஜய் அவர்கள் செல்லவில்லை என்பது தவெக தொண்டர்களுக்கு மீண்டும் பெரிய உற்சாகத்தையும் நம்பிக்கையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
இல்லை, அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது இல்லையா? ஏன்னா முதல்ல ஒரு அறிக்கை வந்தது, முதல் முதல்ல தினமலர்ல ஒரு அறிக்கை போடும்போது தினமலருக்கு ஒரு சொன்னப்போ அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, இல்லை நாங்கள் அதிமுக கூட கூட்டணியெல்லாம் இல்லைன்ற பேச்சுவார்த்தையெல்லாம் இல்லைன்னு.
ம் ம் ம்
ஆனால் அதற்கப்புறம் அது சைலண்ட் ஆயிடுச்சு, அதை பற்றி அவங்க பேசலை அவங்க சைட்ல இருந்து.
ம் ம் ம்
ஆனால் இப்போ மீண்டும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டே இப்போ வந்து கொடுக்குறாங்க, அது ஒரு துணை பொதுச் செயலாளரே கொடுக்குறாரு அப்படின்னும் போது அப்போ தே தவெக தொண்டர்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கு, நம்ம கூட்டணியில எந்த கூட்டணிக்கும் போல அப்படின்றது.
ம் இல்லை, இது தவெக தொண்டர்களுக்கு சொல்லப்படல சார். தவெக தொண்டர்கள் தீர்க்கமாக நம்பினாங்க விஜய் அவர்கள் அந்த பக்கம் போக மாட்டார்னு.
ம் ம்
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் சொல்லப்பட்ட செய்தியாக தான் நான் பார்க்குறேன். நிச்சயமாக நூறு சதவீதம் போகல. ஏன்னா விஜய் போக மாட்டார். இஃப்தார் நிகழ்ச்சி அடுத்தடுத்து சில பல நிகழ்வுகள் பார்க்கும் பொழுது வக்பு சொத்துக்காக வந்து நீதிமன்றம் போய் எல்லாம் செய்கிறதுக்கும் அதுக்கு அந்த அட்வொகேட்டே வந்து விஜய் அவர்களுக்கும் டிவிக்கும் நன்றி தெரிவித்து ட்விட்டரில் பதிவு போட்ட பிறகுமே பல நபர்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது. இப்படி பொய்யான நரேட்டிவ் செட் பண்ணுறதுனால ஒருவேளை இருக்குமோ, சுதாகர் கோபி சொல்கிற மாதிரி ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோன்னு இருந்துச்சுல, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுன்றதை ரொம்ப தீர்க்கமாக சொல்லும் பொழுது இப்போ மேலும் ஒரு நம்பிக்கை.
ம்
அப்போ வந்து விஜய் அவர்களை நோக்கி சிறுபான்மை மக்களில் இப்போ கூடிய இப்போ இருக்கக்கூடிய இஸ்லாமிய ஜமாத்கள் கூட்டமைப்புகள்லேருந்து மௌலவிகள் மௌலானாக்கள்னு சொல்லுவாங்க, இவங்க எல்லாருக்குமே விஜயை நம்பி நம்ம போகலாமா இல்லை வேணாமா அப்படின்ற ஒரு டவுட் எல்லாரும் பேசுனது வச்சிருச்சு இல்லையா, அது இன்றைக்கி உடஞ்சிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பது குரூப்ஸ் இருக்குது. இமாம்கள், மதகுருக்கள், அந்த தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஜமாத் கூட்டமைப்பு, அந்த மசூதியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பெல்லாம் இருக்குது. அந்த குரூப் எல்லாத்துக்குமே நானே அனுப்பிச்சி வச்சிட்டேன். இந்த பாருங்கள், செய்தியை பார்த்துக்கொள்ளுங்கள், விஜய் அவர்கள் நூறு சதவீதம் வந்து அந்த பக்கம் போகலை, நம்பிக்கையோடு நீங்கள் விஜயின் பக்கம் நகர்ந்து வரலாம், நீங்கள் வாங்க வாங்க.
ம்
அதுக்கேற்ற போல் வந்து இஸ்லாமியருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு தீவிகையில் இருக்க போது, அவர்களுக்கு அவர்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்னவாலாம் இருக்க போகுதுன்றதை நான் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிச்சி விட்டுட்டு தான் இங்கே வந்து உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்படின்னும் பொழுது அவர்களுக்கும் சரி கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் சரி பெரிய நம்பிக்கை. ஏன்னாக்கா இவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நூறாண்டு வரும்பொழுது இந்துத்துவ நாடாகத்தான் இந்தியாவை அறிவிக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தையும், அதற்கு ஏற்ப வந்து எல்லா நிலவளங்களில் தேர்ந்தெடுத்து தேடி தேடி விவசாய பூமிகளை கை வைத்து அளிக்கக்கூடிய வேலை. அதாவது உணவையும் சோறும் ஒருத்தன் தான் போடுவான். யாரு? உலக கோடி சொன்னா இப்போ யார் இருக்கிறா உங்களுக்கு தெரியும், அம்பானி அதானியோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, அவன் தான் போடுறதுக்கான வழிவகை செய்யணுன்ற மாதிரி தேடி தேடி இப்போ பரந்தூருக்கு நீங்கள் கை வச்சதை தாண்டி கலைஞர் பேரில் கல்லூரி கட்டுவதற்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விவசாய பூமியை கை வச்சிருக்காங்க, சர்வே பண்ணியிருக்காங்க. அந்த கலெக்டர் சொன்ன வார்த்தை, இறைவன் தான் உங்களை காப்பாற்றணும், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய உலகளாவிய என்ன சொல்கிறது அரசியல். இந்த அரசியலில் ஏற்கனவே வந்து எப்படி உங்களுக்கு மெடிக்கல் மாஃபியா இருக்கு இல்லையா, மெடிசன் மாஃபியா உங்களுக்கு தெரியும், இந்த சுகருக்கு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அது எல்லாம் எப்படி பண்ணுறாங்களோ அதே போல் உணவு உணவை பொறுத்த வரைக்கும் ஒரு வறட்சி, ஒரு பஞ்சம் ஏற்பட்டு அவனை கையேந்தி போகணும் அப்படின்றதுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த இந்த அடுத்தடுத்த கட்ட அடக்குமுறைகள் இருக்குது. அப்போது இதெல்லாம் செய்யறதுக்கு எந்த அரசாங்கம் மிக முக்கியமான காரணமாக இருக்குது? பிஜேபி அரசாங்கம். அந்த அரசாங்கத்தோடு சேர்ந்து இங்கே செய்வது யாரு? திமுக செய்து கொண்டிருக்குது. இந்த ரெண்டு பேரும் நம்ம கூட்டணி இல்லைன்னு சொல்லும் பொழுது மனித இனத்திற்கு அடிப்படை தேவையான உணவையும் நீரையும் பாதுகாப்பதற்காக ஒரு சககாலத்தில் ஒரு மனிதன் வந்து நிற்கிறான். நீங்கள் மதங்களை பார்க்காதீங்க, சிறுபான்மையை பார்க்காதீங்க, பெரும்பான்மையை பார்க்காதீங்க, இந்த மக்களுக்கு நிற்கக்கூடிய ஒரு தலைவனாக பாருங்கன்றதான் இன்றைக்கு இந்த விஷயம் பறைசாற்றுகின்ற பொழுது இது உள்ளபடி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தும். நிச்சயமா வந்து இது பெரிய ஒரு மாறுதலுக்கான விதையாகவும் இருக்கும்.
ஆனா ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம், மிக முக்கியமான ஒரு அரசியல் இதுவாக வந்தது.
ம்
ஓபிஎஸ் அவர்கள் தவெகவுக்கு வருவாரு, அந்த அணி அவர் ஒரு கட்சி தொடங்கி தவெகவுக்கு வருவாரு அப்படின்ற வேலையில அவர் டக்குன்னு இல்லை இல்லை அதுதான் என்ன விளையாட்டு செய்திகளா சொல்லிக்கிட்டு இருக்கோம் உங்கள்கிட்ட.
ம் ம் ஏதோ முக்கிய செய்தின்னு சொன்னீங்க, அதை பற்றி பேசுவோம். ஆமா சார், ஏதோ முக்கியமான தலைவர் வரப்போறாரு.
நான் இன்னும் செய்திக்கே வரல, இருங்க.
ஆ ஆ
வர வேண்டிய நேரத்துல உடனடியா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இல்ல இல்ல நாங்க இன்னமும் அதிகாரப்பூர்வமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கோம், என்டிஏல தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ஆ ஆ
இது டிவி கேக்கு எவ்வளவு பெரிய இழப்பு
டேய் நீ இன்னும் போலையா, உனக்கு போக சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்ற மாதிரிதான் அங்கேயும் பார்ப்பாங்க.
சார். என்ன அவர் ஒரு பெரிய தலைவர், ஒரு கட்சியில மு முதலமைச்சராக இருந்திருக்காரு, அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டவர்னு பல அடைமொழிகள் அவருக்கு இருக்கு.
ஆ இருக்குதா இல்லைன்னு சொல்லல சார்.
அவர் வந்து அவர் வந்திருந்தா அப்படி வந்திருந்தா அது ஒரு பலம் தானே டிவி கேக்கு. அவரையும் விட்டுட்டு நிக்கிறீங்கல்ல. இப்ப அதிமுகவை தான் விட்டீங்க, மற்ற குட்டி கட்சிகளையும் பிடிக்க முடியல.
ஆ ம்
இப்போ வந்து இவரையும் விட்டுட்டீங்கன்னா இப்ப பாருங்க, அவரே பயத்துக்கு பயந்துக்கிட்டு நான் என்டிஏல தான் இருக்கேன்றாரு.
அதாவது சார், இப்போ பலாப்பழம் சீசன்றதுனால நீங்கள் அதை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கு எனக்கு. இப்போ பலாப்பழம் தான் எல்லாத்துல வியாபாரம் நடந்துருக்கு தெரியுமா? அந்த வியாபாரத்தை செய்யறதுக்காக போயிருக்காரான்னு நமக்கு தெரியல. ஆனால் உன்னை நாங்கள் கூப்பிடவே இல்லைன்றதான் மொதல் விஷயம். அவங்க சொல்கிறது என்ன தெரியுமா? ஏய் நீ இன்னும் போகலையா, இங்கே தான் சுற்றிட்டு இருக்கிறான்ற மாதிரி கேட்குறாங்க.
யார் என்டிஏவா?
ஆமாம், எடப்பாடி சொல்கிறதா தான் அதுவாக தான் இருக்கும், என்டிஏ சொல்கிறது அதுவாக தான் இருக்கும். நீங்கள் அவங்கள வச்சு இங்கே நமக்கு என்ன பிரயோஜனம் நினைக்கிறீங்க? சொந்த ஊரில் செருப்பு தூக்கி அடிச்சாங்க சார். அவர் போகிற கார் மேலே தூக்கி வீசிட்டு ஏன் வந்த, எதுக்கு வந்தேன்ட்டு. தன் கூட இருந்த நபருக்கும் ஒன்றும் செய்யலை, சொந்த மக்களுக்கும் எதுவும் செய்யாமல் இவர் வந்து ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டதால் ஒரு பிம்பமாக சுத்தப்பட்டார். ஆனால் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவர் இந்த கட்சிக்கு நேர்மையாக இருந்தாலும் இந்த நிலைமை வந்திருக்காது. புரியுதுங்களா? அமித்ஷா சொன்னாருங்க இதை செய்ய சொல்லின்னு சொல்லி என்னைக்கு நீ பேட்டி கொடுத்தியோ, என்னைக்கு நீ கட்சி ஆஃபீஸில் போனியோ, அன்னைக்கே நீ காலாவதி ஆகிட்ட. அதனால் யாராக இருந்தாலும் உண்மையாக இல்லாட்டி அது வேலைக்கு ஆகாது. ஆனால் அவர் போய் டிவி கேக்கு வர்றது பலம்னு சொன்னீங்க பார்த்தீங்களா? அதான் நான் சொன்னேன், நம்ம சீரியஸான செய்தி ஏதாவது பேசலாம் அப்படின்ட்டு.
அது காலப்போக்கில் உங்களுக்கு தெரியும் அதோடைய இழப்பு என்னன்றதை நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம் உணர்வீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
பலாக்கோட்டை காஞ்சிருன்றீங்களா?
அவருடைய மகன் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஐயோ, இவராவது மூணு வாட்டி இருந்தார். அவர் என்னவா இருந்தார்? ரவீந்திரனை சொல்றீங்களா, ரெண்டாவது பிள்ளை சொல்றீங்களா?
முதல் ரவீந்திரன் ரவீந்திரநாத்.
எம்பி அவர் தெளிவாக இருக்கிறார் சார். அவர் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் இருப்பார். அவரை விட்டு வந்தாக்கா அவருக்கு வேலைக்கு ஆகாதுன்னு தெரியும். சரி, நம்ம வேற ஏதாவது பேசலாம் சார்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.